நம் முன்னோர்கள் தினசரி உணவில் அவியலை சேர்த்தது சுவைக்காக அல்ல, உடல் சமநிலையை பாதுகாக்கும் மரபு மருத்துவம் போல. 10 பாரம்பரிய அவியல்கள் மற்றும் அவற்றின் நன்மைகள். முருங்கைக்காய் அவியல் இரத்த சோகை நீக்கும், இரும்பு சத்து நிறைந்தது. வாழைக்காய் அவியல் ஜீரணத்திற்கு உதவும், சக்தி தரும். சேனைக்கிழங்கு அவியல் நரம்பு வலி குறைக்கும், நெஞ்செரிச்சலை தணிக்கும். சுரைக்காய் அவியல் உடல் சூட்டை குறைக்கும், நீரிழப்பு தவிர்க்கும். புடலங்காய் அவியல் நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்தது, இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். வெண்டைக்காய் அவியல் ஜீரணத்தை மேம்படுத்தும், தோல் ஆரோக்கியம் தரும். கேரட் அவியல் கண் பார்வையை மேம்படுத்தும், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. கத்தரிக்காய் அவியல் உடலின் கொழுப்பை குறைக்கும், இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். முருங்கை இலை அவியல் முழு உடலுக்கும் ஊட்டச்சத்து தரும், நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். காலிஃபிளவர் அவியல் வைட்டமின் சி நிறைந்தது, தோல் பிரகாசத்தை கூட்டும். ஒரு தட்டு சோற்றுடன் ஒரு சிறிய அவியல் உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியம் தரும் முழுமையான உணவு.